நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானை புறக்கணிக்கும் ஊடகங்கள், பொங்கி எழுந்த நாம் தமிழர் தம்பிகள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். நண்பர்களே, கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்ற வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. அதற்கு மறுநாள் புதிய தலைமுறையை வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற வாக்குப்பதிவு மக்கள் மனதை வென்றவர் யார் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி ஒரு விவாத நிகழ்ச்சியை வந்து நடத்திருக்காங்க. அதுல வந்து அந்த உங்களுடைய கார்டுல வந்து சில அரசியல் தலைவர்களுடைய புகைப்படங்கள்லாம் போட்டிருக்காங்க. ராகுல் காந்தி, மோடி, ஸ்டாலின், எடப்பாடி, அண்ணாமலை, இப்படி இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் படத்தெல்லாம் போட்டுட்டு அதில் அண்ணன் சீமான் அவர்களுடைய புகைப்படம் வந்து இடம்பெறல. இதை பார்த்து நமது நாம் தமிழர் கட்சி உறவுகள் கொதித்தெழுந்து இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியை வந்து வறுத்து எடுத்திருக்காங்க. கமெண்ட்ல நாம் தமிழர் கட்சி எங்கே, சீமானின் புகைப்படம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேள்விகளால துளைச்சி எடுத்திருக்காங்க. இப்படி சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது இந்த புதிய தலைமுறை இன்று மட்டும் செய்யல. அப்போதிருந்தே தந்தி தொலைக்காட்சியிலிருந்து பல ஊடகங்களும் வந்து நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் புறக்கணிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய உள்நோக்கம் என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது ஆளுந்தரப்புக்கு வந்து ஒரு அச்சப்பட்டோ இல்ல அவர்களிடம் எதை எதிர்பார்த்தோ சீமானையும் நாம் தமிழ் புறக்கணிக்கலாம். இருந்தாலும் இதை பார்த்து கொண்டு நாம் எவ்வளவு நாள் தான் சகித்து கொண்டு போவது? நாம் தமிழர் உறவுகள் நாம என்ன செய்ய போறோம்? இதுக்கு வந்து நம்ம விரைவில் வந்து ஒரு நடவடிக்கை நம்ம எடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து விரைவில் வந்து நாம் தமிழ் கட்சியும் சீமானும் ஒரு கடவுளுடைய மகளிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது நண்பர்களே, நாம முன்னெடுக்க போகிற சில நடவடிக்கைகள், சில செயல்பாடுகளின் மூலமா இந்த அதாவது நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் புறக்கணிக்கிற இந்த ஊடகங்களின் முகத்திரையை கிழிக்கிறதோடு மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சியும் சீமானுடைய வளர்ச்சியும் வந்து நம்ம முன்னெடுக்க போறோம். அதை பற்றி தான் சில விடயங்களை வந்து யோசிச்சேன். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப சமீபத்தில் நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் பறிச்சாங்க பார்த்தீங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இணையத்திலும் சரி களத்திலும் சரி சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்னெழுப்பி இன்னைக்கு இணையத்திலையும் அதே மாதிரி களத்திலையும் வந்து நம்ம பரப்புரை பண்ணோம். அதாவது சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் நம்ம வந்து ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் பண்ணோம். அடுத்தது நம்ம சுவரொட்டிகளை வந்து ஓட்டினோம். பல பகுதிகளில் வந்து நமது கட்சி உறவுகள் சுவரொட்டி வந்து ஓட்டினாங்க. அதாவது நாம் தமிழ் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதே ஒரு இந்த முன்னெடுப்பு தான் இப்போ இந்த இடத்தில் நம்ம முன்னெடுக்க போறோம். நம்ம இந்த எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டர் தளத்தில் வந்து சீமானை புறக்கணிக்கும் ஊடகம் அப்படிங்கிற ஹேஷ்டேக் பயன்படுத்தி இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரெண்டிங் பண்ணோம். இது பலருடைய கவனத்தை வந்து ஈர்க்கும். அதே மாதிரி களத்திலையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு துண்டறிக்கை, இப்போ நம்ம அந்த தேர்தல் பரப்புரைக்கு நம்ம வந்து துண்டறிக்கையை வந்து நம்ம கொள்கைகள் அடங்கிய துண்டறிக்கைகள் வந்து நம்ம அச்சடித்து கொடுத்தோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி சீமானை புறக்கணிக்கும் ஊடகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேரில் ஒரு துண்டறிக்கை அடித்து அதை வந்து தமிழ்நாடு முழுக்க அனைத்து மக்களிடமும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி நம்ம வந்து விரைவில் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதாவது ஜூன் 4ஆம் தேதி வந்து தேர்தல் முடிவு வர இருக்கு. அந்த முடிவுக்கு பிறகு ஒரு மாத காலத்திற்குள்ளேயோ இல்லை 2 மாத காலத்திற்குள்ளேயோ திட்டமிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரே சமயத்தில் இந்த பணியை வந்து நம்ம முன்னெடுக்கணும். இதை செய்யறது மூலமா என்ன அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீமானை புறக்கணிக்கும், நாம் தமிழர் புறக்கணிக்கும் இந்த ஊடகங்களுடைய முகத்திரை கிழிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் அண்ணன் சீமானுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கும். சரி, அந்த துண்டறிக்கையில என்னென்ன விடயங்கள்லாம் வந்து இடம்பெறணும் அப்படிங்கிறத பற்றி நான் யோசிக்கிறேன். அதை பற்றி அடுத்து ஒரு காணொலியில் நான் சொல்றேன். அது என்ன முன்னெடுக்க போறோம் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து சொல்லியிருக்கேன். அது எந்த மாதிரி அப்படிங்கிறத இன்னும் அடுத்து வரும் காணொலியில் நம்ம பேசுவோம். ஏன்னா இது வந்து நம்ம கவனம் செலுத்தினா மட்டும்தான் வருகின்ற 2026 தேர்தலில் நாம் தமிழர் வென்று அண்ணன் சீமான் அவர்களை வந்து முதல்வராக ஆக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு மக்களுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு களத்தில் நின்று போராடிட்டு இருக்க ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். இன்று இருக்கிற இந்த காட்சி ஊடகமாக இருந்தாலும் சரி, இல்லை அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து மக்களுக்காக நிற்கிறோம், மக்களுக்கு உண்மை எடுத்து உரைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு வியாபாரத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்து எதையும் சிந்திக்கிறது கிடையாது. மக்கள் நலனை பற்றி பேசுகின்ற அரசியல் தலைவரான சீமானை பற்றி எந்த ஒரு செய்தியும் வந்து வெளியிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் வந்து இது வந்து வரும் நாட்களை நம்ம முன்னெடுக்கணும். நாம இருக்கிற இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சீமானை புறக்கணிக்கும் இந்த ஊடகங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சௌகரியா இருக்கும். அவங்களுடைய முகத்திரை வந்து மக்கள் மனதில் வந்து கிழிக்கக்கூடியதாக இருக்கும். நாம் எடுக்க போகிற இந்த நடவடிக்கைக்கு பிறகு, இந்த செயல்பாடுகளுக்கு பிறகாவது இந்த ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் காட்டுவார்களா என்பதை நாம் பார்ப்போம். சரிங்க நண்பர்களே, அந்த துண்டறிக்கையும் அந்த சூரொட்டியும் நம்ம எந்த மாதிரி வடிவமைக்க போறோம், அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம், அந்த அதனுடைய தாக்கம் எப்படி மக்கள் மனதில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம ஒரு நாட்களில் நம்ம பேசுவோம். நிச்சயம் வந்து தேர்தல் முடிந்த பிறகு இதை நம்ம விரைவில் வந்து இதை நம்ம முன்னெடுக்கணும், முன்னெடுத்து செயல்படுத்தணும். இதை நிச்சயம் செயல்படுத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எனது நம்பிக்கை. இதை பற்றி நான் உங்களுடைய கருத்துலையும் தெரிவிங்க. சரி நண்பர்களே, மீண்டும் மருத்துவ கணில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.